அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அருள்மிகு manakkula Vinayagar திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாண்டிச்சேரின்னு அழைக்கப்படக்கூடிய புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமின்னு சொல்லப்படுது. புதுமைகள் பல புரிந்த பல்வேறு சித்தர்களோட பாதம் பட்ட அருளார்ந்த பூமின்னே சொல்லலாம். பூஜைகளும் மணி ஓசைகளும் எப்பொழுதும் இங்கு ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய புண்ணிய பூமின்னு சொல்றாங்க. எத்தனையோ பிள்ளையார் கோயில்கள் இருந்தாலும் ஒவ்வொரு பிள்ளையாருக்கு ஒவ்வொரு பெயர் இருக்கு. இங்க புதுவையில புகழ்பெற்று விளங்கக்கூடியது manakkula Vinayagar. புதுச்சேரி அருள்மிகு manakkula Vinayagar திருக்கோயில் தினமும் காலை 5:45 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 5:45 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. தற்பொழுது manakkula Vinayagar திருக்கோயில் முழுவதும் ஏசி செய்யப்பட்டுள்ளதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த திருக்கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தவங்க கமெண்ட் பாக்ஸில் அதை பற்றின அனுபவத்தை ஷேர் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.